திருமண அழைப்பிதழ்கள் அப்படின்னு வரப்போ அதில் முதல்ல முக்கியமானதுன்னா மேலே ஒரு வாசகம் எழுதுவோம் இல்லையா? ஒரு திருக்குறளோ வாசகமோ ஏதோ ஒன்று எழுதுவோம். அது என்னவாக இருக்க வேண்டும்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
மத்தளம் கொட்ட மரிசங்கம் நின்றுவது முத்துளை தாமன் முறைதாழ்ந்த பந்தரில் மதுசூதன நம்பி வந்தனை கைத்தளம் பற்ற கணா கண்டேன் தோழி.
அதேங்க அப்பா ரொம்ப லென்த்தா இருக்கு.
இது என்னது? இது
இது வந்து ஆண்டாள் பாசுரம்.
ஓ, இதான் பத்திரிகையுடைய மேல் பகுதியில் வரும்.
மேல் பகுதியில்.
இருமணம் இணையும் திருமண இதழ்.
ஒரு லேட்டர் பீரியட் 80ஸ்க்கு பிறகு வந்துச்சு இருமணம் இது இணையும் திருமண இதழ்.
என்ன டயலாக்!
இது மாதிரி நீங்க ஓப்பனிங் லைன்ஸ் ஏதாவது போட்டிருக்கீங்களா?
நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படின்னு அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல, ஸ்கூல் குரூப், காலேஜ் குரூப்ல எல்லாம் நம்ம அனுப்புவோம்ல, அதுல ஸ்டார்டிங்ல நீங்க வந்தா மட்டும் போதும்.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
என்கிட்ட வர கஸ்டமர் எல்லாமே கேட்கக்கூடியது வந்து அவளும் நானும்னு போடுங்க, முதலும் நீ முடிவும் நீன்னு போடுங்க, என்னவள் என்னவன்னு போடுங்க.
இது நல்ல விஷயம் தானே?
பத்திரிக்கை ஓபன் பண்ணணும் முதல் வார்த்தை எல்லா புகழும் காதலுக்கே.
அப்படிதான் அடிச்சீங்களா?
ஆமா, அப்படிதான் அடிச்சிருக்கேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
காதலை காதலித்து தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது வந்து பத்திரிகையா அந்த பிள்ளைக்கு லவ் லெட்டரா?
நக்கல்யா அவனுக்கு.
வேற என்னிடம் இப்படி ஒரு இன்விடேஷன் இருக்கிறது.
சார், நான் வந்து இந்த டேப்லெட் அட்டை மாதிரி அடிச்சிருக்கிறேன் சார்.
டேப்லெட் அட்டை, ஃபார்மா இண்டஸ்ட்ரி கொடுங்க.
அட்டை. ஆமா.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
என்னங்க, ஒரு கல்யாணத்துக்கு வர்றவன் காய்ச்ச மாத்திரையோட எங்க வருவான்?
வலி மாத்திரை சார்.
வலி மாத்திரை.
யாரா நீ, இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இதான் பத்திரிகையவா?
பத்திரிகை அதுதான் சார். பேக் சைடுல வந்து எழிலரசன் வசந்தகுமாரி.
ஈவினா என்ன? ஓ, எழில உங்க கம்பெனி பிராண்ட் இது.
ஆமா சார்.
ஓ, நீ அப்படி வரியா?
அப்படியே இருக்குங்க பின்னால.
ஃபர்ஸ்ட் வந்து குவாலிஃபிகேஷன், எங்க ஒர்க் பண்றோன்றத டீடைல்ஸ் இருக்கும் சார்.
நல்ல வேளை எக்ஸ்பைரி டேட்டை போடல. தாலாட்டி வளர்த்த தாத்தா பாட்டிகள், அரவணைத்து வளர்த்த மாமன்கள் அத்தைகள், பாராட்டி வளர்த்த பெரியப்பா பெரியம்மாக்கள், சீராட்டி வளர்த்த சித்தப்பா சித்திகள், அன்பை கொடுத்த அண்ணன்கள் அண்ணிகள், ஆக்கம் கொடுத்த அக்கா மாமன்கள், கூடி விளையாடிய தம்பி தங்கைகள், கொஞ்சி விளையாடும் மழலை செல்வங்கள், அறிவை வளர்த்த ஆசிரிய பெருந்தகைகள், ஊக்கம் கொடுத்த உறவினர்கள், ஊரை வழிநடத்தும் ஊர் பெரியவர்களா. சூப்பர்.
சூப்பர்.
ஆனால் இதுல ரொம்ப அருமையான விஷயம் என்னன்னா, அறிவை வளர்த்த ஆசிரிய பெருந்தகைகள். ஏன்னா அவங்கள பெரும்பாலும் இன்க்ளூட் பண்றதை நான் பார்த்ததில்ல. சூப்பர் இது.
நல்லா இருப்படா போடா.
இப்போ நீங்க பார்த்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் இதெல்லாம் ஒரு பத்திரிகையா, இதை போய் பத்திரிகைன்னு கொண்டு வர்றீங்களே அப்படின்னு தோன்றது யாருக்கு? எந்த பத்திரிகை?
அப்படி பாரு, சூப்பர் சீனரி.
சார், அந்த டேப்லெட் பத்திரிக்கை.
டேப்லெட் பத்திரிகை.
மெடிசன் அப்படின்றது நம்ம வந்து எப்போ நமக்கு உடம்பு முடியலையோ அந்த டைம்ல யூஸ் பண்ற ஒரு விஷயம்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
மேரேஜ்ன்றது ஒரு பாசிட்டிவான விஷயம். அந்த இடத்துல ஏன் டேப்லெட்டை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இல்ல, இப்போ நம்ம இன்விடேஷன் வந்து நாங்கள் ஃபார்மா ஃபீல்டில் இருக்கிறதுனால ஒரு கிரியேட்டிவாக இருக்கணும், ஒரு இனோவேட்டிவாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம பண்ணுறோம்.
அப்படியா? அப்படித்தான்.
திருமண பத்திரிக்கைனாலுமே அந்த ஒரு சாமி படம் போட்டு அந்த திருக்குறள் போட்டு அப்படிதான் இருந்து பழகிருக்கோம். அந்த இடத்துல டேப்லெட்டுன்றதை அக்செப்ட் பண்ண முடியல.
ஆஹா.
அப்பா அம்மா பேரையே போடாம அழிச்ச பத்திரிக்கையை ஒத்துக்கவே முடியல. பேரண்ட்ஸோட பேரையே கட் பண்றதுங்கிறது வந்து ரொம்ப செல்ஃப் சென்டரா யோசிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ரொம்ப நன்றி.
நீங்கள் உட்காந்துருக்காங்களா, அங்கே இருக்க மைண்ட் செட்டில் தான் எங்கள் பேரண்ட்ஸும் இருக்க போகிறாங்க. அதனால அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் நம்ம வந்து கல்யாணம் பண்ண முடியாது.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
மேரேஜுங்கிறது it is ரெண்டு ஃபேமிலியை வந்து கனெக்ட் பண்ணுறது. அப்போ ஃபேமிலிக்கான மரியாதையை கொடுத்து தான் ஆகணும்.
என் பெற்றோர் பேரை இன்க்ளூட் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை.
இப்போ நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு மட்டும் மரியாதை பண்ணலை, உங்கள் தாய் மாமா, உங்கள் அத்தை, உங்களோட எல்லா ரிலேட்டிவ்ஸும் நீங்கள் கட் பண்ணுறீங்க.
9 வருஷம் லவ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்ச விஷயத்த வந்து நான் என் கல்யாணத்தில் பண்ணாமல் வேறு யார் கல்யாணத்துலையும் பண்ண முடியாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஓகே, வெறும் அன்பின் அடிப்படையில் உடைய காதல் வந்திருக்கு, அதை மட்டும் வச்சு நான் ஒரு பத்திரிகை அடிக்கிறேங்கிறாரு. நல்லா தானே இருக்கு.
அதுக்காக பேரண்ட்ஸோட பேரு மற்ற எல்லாத்தையுமே விட்டுட்டு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
கரெக்ட்.
பேர் வந்து ஒரு பத்திரிக்கையில் போடுறது மரியாதை, போடலைன்னா மரியாதை குறைவு. அந்த அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அதை தாண்டி தான் வரணும்னு சொல்றேன் நான்.
என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
நீங்கள் மட்டும் தனியாக போய் நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஓகே, எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்க பணம் செலவு பண்ணி அவங்களோட இதில் தான் இது நடந்திருக்கும்.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனால் அவங்களுக்கான மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல, அங்கீகாரம் கொடுக்க வேண்டிய இடத்துல அப்போ மட்டும் உங்களோட இது மட்டும் முன்னிலை வகிக்கிறது எந்த வகையில் நியாயம்?
Tell me, tell me, tell tell tell.
இப்போ அவங்க மொய்யெல்லாம் வச்சிருப்பாங்களா உங்க கல்யாணத்துக்கு? வச்சாங்கல்ல, அது யார் வழியா வந்தது?
அம்மா அப்பா வழியா வந்தது.
அப்பதான் கேட்குறாங்க அவங்க, அதை தான் ரிசோர்ஸுங்கிறாங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதன் பலன்கள் அனைத்தையும் அனுபவிச்சுக்கிறீங்க. அப்போ இவ்வளோ ரிசோர்ஸஸை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இன்விடேஷன் அடிச்சுப்பேன், இதெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும் சார்?
2-3 பத்திரிக்கை அடிக்கிறது ரொம்ப தப்பு சார்.
2-3 பத்திரிக்கை அடிக்கிறதே தப்பு.
அடிக்கிறதே தப்பு. ஒன்று தான் அடிக்கணும். அப்பா அம்மா பேரு, தாய் மாமன் பேரு எல்லாம் வரணும்.
காலம் மாறி போச்சுடா.
இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சைடு வந்து ஒரு 50 மெம்பர்ஸ் இருக்காங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் அந்த ஒரு பேஜில் ஃபில் பண்ண முடியுமான்றது காம்ப்ளிகேட்டட் தான். இப்போ என் பக்கம் வந்து ஒரு 25 மெம்பர்ஸ்னால் அதை எல்லாத்தையுமே ஒரு பேக் பேஜில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுன்றது வந்து பாசிபிள் கிடையாதுன்றதுனால
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
ஒன்று வந்து பேரண்ட்ஸோடைய அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்திரிக்கை, இன்னொன்று எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்திரிக்கை.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
இதனால அவங்களும் கஷ்டப்பட போறதில்ல, நாங்களும் கஷ்டப்பட போறதில்ல.
இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க.
பத்திரிகை விஷயத்துல வந்து பெரியவங்க சொல்றதான் கேட்கணும்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகுறப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க சர்க்கிளுக்குன்னு ஒரு பத்திரிக்கை அடிப்பீங்களா மாட்டீங்களா?
அடிப்பேன் சார்.
அடிப்பீங்களா?
பத்திரிக்கை அடிப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு அடிப்பீங்க தானே?
சோலி முடிச்சு.
அது சிம்பிளாக அடிப்பாங்க சார். நம்ம இந்த மாதிரி அம்மா அப்பா பேர் போடாம
இந்த பாத்தீங்களா உங்க பையன் பண்றதுக்கு மட்டும்
நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னேன் சார்.
ஏன்டா பச்சை பொய் பேசுற?
ஓப்பனா பேசுறா. தம்பி வந்து இப்போ ஒரு கல்யாணம் பண்ணா அவர் உங்க பையன் தான் சொல்றாப்புல, நான் ஒரு பத்திரிக்கை அடிப்பேன் தாங்கிறாப்புல.
அதெல்லாம் அடிக்கக்கூடாதுப்பா, ஒன்று தான் அடிக்கணும்.
இது என்ன இது? அரே நீ அப்பா.
சிலர் பேர் எங்களுக்கு தெரியாது, ஏன்னா நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி. ஒரு பேரை மிஸ் பண்ணா கூட அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இவ்வளோ பிரச்சனை நாங்கள் யோசிச்சனால தான் அம்மா அப்பா பேரோட முடிச்சிடும்.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
உங்களுக்கு எத்தனை மாமா?
எனக்கு 2 மாமா.
அவங்கள மறந்துடுவீங்களா என்ன? தேடி கண்டுபிடிச்சி தாய் மாமா ஏதாவது செவ்வாய் கிரகத்தில் ஒருத்தரும் புதன்ல ஒருத்தரும் இருக்காரா இல்லையே? தாய் மாமா பேர் சொல்லுங்க.
தங்க மாமா.
தங்க மாமா சொல்லலே தங்க மாமான்னு சொல்றீங்க, சரிதானே? தங்கம்னு சொல்லல, தங்க மாமா. அப்புறம் கணேஷ் மாமா.
கணேஷ் மாமா.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கணேஷ் மாமா அத்தை பேர் என்ன?
கணேஷ் மாமா அத்தை.
கணேஷ் மாமாவோட அத்தை இல்ல, கணேஷ் மாமா பொண்டாட்டி ஒரு அத்தை இருப்பாங்கல்ல உங்களுக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
மாமி.
அந்த பேரெல்லாம் தெரியாது, அத்தை அத்தைன்னு கூப்பிடுறதுதான். இந்த பிரச்சனை எங்களுக்கு வரனால தான் சார்
இது இந்த பிரச்சனை உங்களுக்கு வர்றதில்ல, இது உங்களோட பிரச்சனை.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
இப்ப நான் வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்றேன் என்னுடைய நண்பருக்கு. இவர் மிஸ்ஸஸ் சசி, இது மிஸ்ஸஸ் சசி அப்படின்னு அவங்களை அறிமுகப்படுத்தினா
ஏத்துக்க மாட்டேன் சார்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்தா கூட அது ஒரு பெரிய ப்ராப்ளமா வரும் சார்.
நீங்கள் அவ்வளவு மொழி குன்றியவர்களா? ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு ஒரு காரணம்னா நியாயமா இருக்கணும்ல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்னுடைய கஷ்டத்துக்கு வராத என்னுடைய உறவினர்கள் அவங்களுடைய ரிலேஷனுடைய பேரை என்னுடைய கல்யாண பத்திரிகையில போட்டு நான் மரியாதை கொடுக்கணுன்ற ஒரு அவசியம் எனக்கு இல்லை சார்.
ஐயோ ஐயோ.
அப்பாவுக்கும் பெரியப்பாக்கும் சண்டைனா அவங்க பேசாம போறாங்க, ஓகே. என்கிட்ட ஒரு வார்த்தை நல்லா இருக்கியா என்ன பண்ற அப்படின்னு கேட்டிருக்கலாம். அப்படி கேட்காத ஒரு பெரியப்பாவுடைய பேரை நான் வந்துட்டு என்னுடைய கல்யாண பத்திரிகையில போட்டு நான் அவருக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்றது கிடையாது, என்னால முடியாது.
என்னோட ரிலேஷன்ஸ் வந்து இவ்வளோ பேர் போட்டு அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக இக்கணம் கோரும் சுற்றமும் நட்பும் அப்படின்னு போட்டுட்டு ரெண்டுத்துக்குமே ஈவனாக முடிச்சிடலாமே.
ரைட்டு.
ரெண்டே பேர் போயிட்டு பண்ணின்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. அப்பா அம்மா தானே சத்திரத்தை பார்த்து பண்ணுறாங்க, பத்திரிக்கை அடிக்கிறாங்க. அப்போ சொந்தக்கார பேர் போட்டான்னா
ஐயோ எல்லா பக்கமும் அணக்கட்டுறான்.
கடைசி எப்போ பர்த்டே வந்துச்சு?
நவம்பர் 18.
அவர் என்ன பண்ணாரு?
வாட்ச் வாங்கி கொடுத்தாரு.
உங்க மனசுல இருக்கு.
ஆமா.
அதை எதுக்கு இதெல்லாம் பாட்டி நிரூபிக்கணும்?
இல்லைன்னா நான் சண்டை போடுவேன்ல சார்.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது.
என்னம்மா இப்ப இந்த சண்டை வர்றது பகையிலேருந்து வந்துச்சா, வெறுப்புனால வந்துச்சா, அன்பால வந்துச்சா?
அன்பால.
இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
இப்போ பத்திரிக்கையில என் பேரை போடலைன்னா நான் வெறுப்பால சண்டை போடுவேனா, அன்பால சண்டை போடுவேனா?
அன்பால தான் சொல்றேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இப்போ முக்கியத்துவத்தை ஏதோ ஒரு வகையிலே மனிதர்கள் வெளிப்படுத்துகிறார்கள், உறவை மேம்படுத்திக் கொள்வதற்காகவும், அல்லது உனக்கு நான் இருக்கேன்னோ, அல்லது உனக்கான இம்பார்ட்டன்ஸை காட்டுறேன்னோ.
சரியான போட்டி.
இது வெறுப்பின் சண்டையோ கௌரவத்தின் சண்டையோ அல்ல, இது ஒரு உரிமை சண்டை. எல்லா சண்டையும் பகைமையின் சண்டை அல்ல.